கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, Paraloga Manna நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna எல்லாம் அவருக்கு லேசான காரியம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு எதெல்லாம் கஷ்டமாக தெரியுதோ அதெல்லாம் தேவனுக்கு லேசான காரியம். ஆசா அழகான ஒரு ஜெபம் பண்ணுறான். ரெண்டு நாளாகமம் பதினாலு பதினொன்றில், எங்கள் தேவனே, பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நான் சொல்ல சொல்ல எல்லாரும் ஆமென் சொல்லுவீங்களா? உங்களை உயர்த்துவது கர்த்தருக்கு லேசான காரியம். உங்களை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு லேசான காரியம். உங்களுக்கு விரோதமாக எழும்பின மனிதர்கள் நடுவில் உங்களை மேன்மைப்படுத்துவது கர்த்தருக்கு லேசான காரியம். எதெல்லாம் நடக்காது, எதெல்லாம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாம் தேவனுக்கு லேசான காரியம். எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்குள்ள ஒரு இருதயத்தில் ஒரு பெரிய விசுவாசம் வரட்டும். இந்த வார்த்தை உங்களுக்குள்ளே தொனிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா உங்களுக்குள்ளே விசுவாசம் வர்த்திக்க பண்ணிக்கிட்டே இருக்கும். எல்லாம் கர்த்தருக்கு லேசான காரியம். சொல்லி பாருங்க, நிச்சயமாக கர்த்தர் உங்களை உயர்த்துவது அவருக்கு லேசான காரியம், மாற்றமே இல்லை. பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு கர்த்தர் ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்தையும் அவர் ரொம்ப லேசாக செய்திருவார். அன்றைக்கி சொல்லட்டுமா? இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் சொல்ல முடியாத, தாங்க முடியாத உபத்திரவம் இருக்குமே, ஆனால் அது மாறுறது ஆண்டவருக்கு லேசான காரியம். வேதத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினேழு, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் லேசான உபத்திரவம். நம்ம நினைக்கிறோம் இது பெரிய உபத்திரவம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஆண்டவருக்கு அது என்னது? லேசான காரியம். நீங்கள் பெருசாக நினைக்கிறீங்களே, அது லேசான காரியம், அது லேசான காரியம். ஒரு ஃபேமிலி என்கிட்ட ஜெபிக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. வாடகை வீடு வேணும்னு சொல்லி ஜெபிக்க வந்திருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், ஆண்டவர் உங்களுக்கு சொந்த வீடை கட்டி கொடுப்பேன்னு சொல்கிறாரு.
அவங்க சொன்னாங்க, லேசான காரியமா பிரதர்? ஒருவேளை உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் தேவனுக்கு அது லேசான காரியம். அவங்களுடைய மகனுக்கு நல்ல பொசிஷனில் நல்ல ஒரு வேலை கிடச்சிச்சு. ஏற்கனவே ஒரு இடம் வாங்கி வச்சுருந்தாங்க. ஆண்டவருடைய கிருபையினால் அதில் ஒரு அழகான வீடை கட்டி பிரதிஷ்டை பண்ணாங்க. அப்போ தான் சொன்னாங்க, நாங்கள் நாங்கள் ரொம்ப பெருசாக நினச்சோம், ஆனால் கர்த்தர் லேசாக இதை செய்து முடித்தார். அதெல்லாம் நடக்காது நினைப்போமா? அதெல்லாம் ஆண்டவருக்கு லேசான காரியம். பாருங்க, சவுல் ராஜா தாவீதை அவன் தான் என் மருமகன், அவனை நான் மருமனாக்கி கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆள் அனுப்புகிறான். ஒன்று சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம். இப்போ தாவீது, நான் எளிமையும் சிறுமையுமானவன், ராஜாவுக்கு மருமகனாகிறது லேசான காரியமா? மருமகனை மட்டும் இல்லைங்க, அந்த ராஜாவுக்கு பதிலாக இவனை ராஜாவாக்குறதே கர்த்தருக்கு லேசான காரியம். நீங்கள் நினைக்கலாம் எது பெருசாக நினைக்கிறீங்களோ, ஆண்டவருக்கு அது லேசான காரியம். நிச்சயமாக ஜெபிக்கலாமா? தகப்பனே, அவருடைய வாழ்க்கையில் பெருசாக நினைத்ததெல்லாம் உமக்கு லேசான காரியம். இவர்களை ஆசீர்வதிச்சிருங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.